சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அரசாங்கத்தின் உதவித்தொகைகள் அறிவிக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. இதன் அடிப்படையில் வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அறிவிக்கப்பட்ட 10,000 ரூபாய் கொடுப்பனவு 25,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு உலர் உணவுக்கான கொடுப்பனவுகள் பற்றிய விவரங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தனி ஒருவர் இருக்கின்ற குடும்பங்களுக்கு 2100 ரூபாய் கொடுப்பனவும், இருவர் இருக்கின்ற குடும்பங்களுக்கு 4200 ரூபாய் கொடுப்பனவும், மூவர் இருக்கின்ற குடும்பங்களுக்கு 6300 ரூபாய் கொடுப்பனவும், நால்வர் இருக்கின்ற குடும்பங்களுக்கு 8400 ரூபாய் கொடுப்பனவு ஒன்றும், ஐவருக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு 10,500 ரூபாய் கொடுப்பனவென்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மரணித்தவர்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் உதவித்தொகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு பிரதேச செயலகங்களுக்கான செலவின எல்லைகளும் 5 மில்லியன் வரை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உதவித்தொகைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் பிரதேச செயலகங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.